வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம தமிழ் நிலம் கைபேசி செயலியில் உள்ள பயன்பாடுகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக நாம் சிட்டாவை பார்வையிடுவது எப்படி என்று பார்க்கலாம். சிட்டா என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்த பின் மாவட்டம், வட்டம், கிராமம், பட்டா நம்பர் அல்லது சர்வே நம்பரை டைப் செய்யவும். அதன் பின் உட்பிரிவு எண்ணை தேர்வு செய்யவும். கேப்சா கோடை பதிவு செய்து சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் நிலம் தொடர்புடைய சிட்டா திரையில் தோன்றும். ஆ பதிவேடு பார்வையிடுவது எப்படி என்று பார்க்கலாம். ஆ பதிவேடு என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்த பின் மாவட்டம், வட்டம், கிராமம் தேர்வு செய்யவும். சர்வே நம்பரை டைப் செய்யவும். உட்பிரிவு எண்ணை தேர்வு செய்யவும். கேப்சா கோடை பதிவு செய்து சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் நிலம் தொடர்புடைய ஆ பதிவேடு திரையில் தோன்றும். TSLR பதிவிறக்கம் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். நகர நில அளவை பதிவேடு என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்த பிறகு மாவட்டம், வட்டம், நகரம், வார்டு, பிளாக், சர்வே எண் மற்றும் உட்பிரிவு எண்ணை தேர்வு செய்யவும். கேப்சா கோடை பதிவு செய்து சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் நிலத்தின் TSLR திரையில் தோன்றும். புலப்பட சுவடி பார்வையிடுவது எப்படி என்று பார்க்கலாம். புலப்பட சுவடி என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்த பின் மாவட்டம், வட்டம், கிராமம் தேர்வு செய்யவும். சர்வே நம்பரை டைப் செய்யவும். உட்பிரிவு எண்ணை தேர்வு செய்யவும். சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் நிலத்தின் புலப்பட சுவடி திரையில் தோன்றும். இணைய வழியில் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் செய்திருப்பின் அந்த நிலையினை அறிய விண்ணப்பத்தின் நிலை என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். பட்டா மாறுதல் விண்ணப்ப எண்ணை உள்ளீடு செய்து சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். எந்த அலுவலரிடம் பரிசீலனையில் உள்ளது என்ற விவரத்தை நாம் அறியலாம். நிலத்தின் வகைகள் பார்வையிடுவது எப்படி என்று பார்க்கலாம். நிலத்தின் வகைகள் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்த பின் மாவட்டம், வட்டம், கிராமம் தேர்வு செய்யவும். பிறகு சர்வே நம்பரை டைப் செய்யவும். அதன் பின் உட்பிரிவு எண்ணை தேர்வு செய்யவும். சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் நிலத்தின் வகை திரையில் தோன்றும். ஒப்புமை பட்டியல் பார்வையிடுவது எப்படி என்று பார்க்கலாம். ஒப்புமை பட்டியல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். மாவட்டம், வட்டம், கிராமம், சர்வே எண், உட்பிரிவு எண் தேர்வு செய்யவும். சமர்ப்பிக்க பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அந்த நிலம் நகர அளவை செய்யப்பட்டிருப்பின் அவை தொடர்புடைய வார்டு, பிளாக், PS number, உட்பிரிவு எண் ஆகியவை திரையில் தோன்றும். நன்றி.